குடிச்சு என்ன பண்ற தங்கப்பட்டு பட்டு இந்த சின்ன குட்டி கொச்சற மூஞ்சு போத்திக்கியயா தங்க மூஞ்சில இருந்து எடுத்துடு தங்க மூஞ்சில இருந்து எடுத்துடு தங்க சின்ன குட்டி மூஞ்சில இருந்து எடுத்துடுங்க எடுத்துடுங்க தங்க என்ன பண்றீங்க என்ன பண்றீங்க தங்கப்பட்டு மம்மு சாப்பிட்டீங்களா எங்க குடிச்சிங்களா என்ன பண்றீங்க என்ன எங்கெங்க திரும்பிட்டு நீங்க செல்ல பத்துட்டு இருக்கீங்க தங்கா பூச்சுரா போச்சுரா கால ரெண்டே கிளப்பிட்டாண்டா tăng cường